F T P நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் பா, நமஸ்காரம் சந்திரன், நமஸ்காரம்.
இப்போ இந்த அம்பேத்கருக்கு எதிராக அமித்ஷா நீங்க சொன்ன மாதிரி மேனிபுலேட் பண்ண அந்த ஸ்பீச்சை வந்து நாடு முழுக்க எ- எதிர்கட்சிகள் வந்து பெரிய ஒரு ப்ரொபகேண்டா இது மாதிரி இருக்கு. எப்படி இந்த எலெக்ஷன் டைம்ல எலெக்ஷன் டைம்ல கூட இதே மாதிரி ஒரு வீடியோ வந்துச்சு, அமெ அமித்ஷாவோட பேச்சை ம- திருத்தி பேசிய வீடியோ. அது ந- அதுக்கப்புறம் தான் ராகுல் காந்தி இந்த ரெட் புக் எடுத்து போனார். இப்போ நாடு முழுக்க இப்போ கர்நாடக சட்டமன்றத்துல அம்பேத்கர் போட்டோ வச்சு நீங்க எல்லா எல்லா இருக்கைகளும் போட்டோ வச்சு உட்கார்ந்துருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு அதுக்கு எதிராக ட்வீட் போட்டிருக்காரு. கமலஹாசன், விஜய் போன்றவர்கள் அது ஏற்றிருக்காங்க. சோ இது நாடு முழுக்க இது ஒரு பிரச்சாரம் ஆயிட்டு இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அரசியலாக செய்யப்பட்டது. உண்மைக்கு கால் இருக்கும், பொய்க்கு கால் கிடையாதுங்க. சிம்பிள் அதாங்க. அது விஜய் அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் தெரிந்து கொண்டு செய்திருந்தார்களே, ஆனால் அவர்களும் முனை முனைந்திருக்க மாட்டேன். எங்க மா மாயாவதி இதை பத்தி ஒன்றும் பேசாததாங்க, அப்புறம் தாங்க பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்புறம் தானே பேசுறாரு, முதல்ல எங்க பேசல? அவங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியும். அந்த எம்பி சொல்றதை வச்சுன்னு தானே பண்றாங்க. இப்போ மு மு க ஸ்டாலின் நேரம் பார்த்தாரா? டிஆர் பாலு கனிமொழி சொல்றதை வச்சுன்னு ட்வீட் பண்ணுறதை வச்சுன்னு ட்வீட் அடிச்சுட்டாரே தவிர அவங்களுக்குன்னு எதை நேரம் பார்த்தாங்களா? விஷயத்தை புரிஞ்சுருந்தாங்களா? நாலு பேர்கிட்ட கேட்க வேண்டாமா சார்? ஐயா கருணாநிதி தான் கேட்டிருப்பாருங்க. எங்கிட்ட எவ்வளோ தூரம் பேசியிருக்காங்க. தொலைக்காட்சி இல்லாத சமயத்தில், ட்விட்டர் இல்லாத சமயத்தில், பேஸ்புக் இல்லாத சமயத்தில், இன்ஸ்டாகிராம் இல்லாத சமயத்தில் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்வார் ஐயா கருணாநிதி. நான் தினமணியில் இருந்தபோது doctor Sridharan South Madras M P கைதாகப்படுவதற்கு அவர் சிங்கப்பூரிலிருந்து கம்ப்யூட்டர் டிஸ்கை திருடினார் என்று நான் ஒரு பத்திரிகை தினமணியில் முதல் பக்க செய்தி வந்தவுடன் அன்று காலை எனக்கு ஐயா கருணாநிதி தொலைபேசி மூலம் தொலைபேசி மூலம் பேசி என்னிடம் ஊர்ஜிதப்படுத்தி கொண்டார். அவர் அறிக்கை விட்டார். அதற்கு பிறகுதான் ஜெயலலிதா அம்மையார் அந்த எம்பியை கைது செய்தார்கள். அந்த மாதிரி டபுள் செக் பண்ணிக்கணுங்க. அரசியல் இருந்துட்டா இப்ப ட்விட்டரை வச்சு அரசியல் பண்ண முடியாதுங்க வாம்சி.
இல்ல, அரசியல்வாதிகள் டபுள் செக் பண்ணிக்கணும்னு சொல்றீங்க, பட் மக்கள் டபுள் செக் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல பாஜகவுக்கு எதிராக களத்துல ஏதோ அஹ், எதிர்ப்பு வரும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ டபுள் செக் பண்ணி தான் மூணாவது தரம் வந்திருக்காங்க. இப்ப இந்த இந்த விஷயத்துல வேணா நாலாவது தரமும் வந்துடுவாங்க. இந்த மாதிரி பாராளுமன்றத்தை முடக்குவதனால் தான் பொதுமக்கள் காங்கிரஸ் மீது விரோதமாக இருக்கிறார்கள். அதை தவிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, அதையும் தவிர இரண்டாயிரத்தி ஒன்பது, அதையும் தவிர ரெண்டாயிரத்தி பதிமூணு, இந்த மூன்று விஷயங்களையும் எடுத்துக்கொண்டால் காங்கிரஸ் படுமோகமானது மோசமானதற்கு காரணம் அதுதான். எண்பத்தி நாலு சீக்கியர்கள் காலம் காங்கிரஸ் வந்து அங்கே டம்ப் பண்ணி விட்டாங்க.
ம்.
பொதுமக்கள். இரண்டாயிரத்தி பதிமூணில் தெலுங்கானா ஆந்திராவை பிரித்து ஒரு ஒரு மொழி பேசும் மாநிலத்தை இரண்டாக பிளந்தது மாபெரும் தவறுங்க, ரொம்ப தவறுங்க அது.
ம். ம்.
அது ஒன்னா இருக்கணுமா வேண்டாம் அது வேற விஷயம். நீங்க வன்முறை மூலமாகவோ பாம்பெல்லாம் விட்டாங்க பார்லிமெண்ட் உள்ள. என் பேர் உடைய லான்கோ ராஜகோபால் என்பவர் அத்வானி அவர்கள் கீழே விழுந்தாங்க. அப்போ அந்த பாராளுமன்றத்தை பண்ணும்போது தொலைக்காட்சி முடக்கப்பட்டது.
ம்.
இரண்டாயிரத்தி ஒன்பது இலங்கையில் மூன்று லட்சம் தமிழர்களை படுகொலை செய்தது திமுகவுடன் இருந்த காங்கிரஸ் அரசு தான். அதைத்தான் ஐயா வைகோ, சீமான் எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
அதெல்லாம் அவ்வளோ பண்ண பாவம் தாங்க காங்கிரஸ் தலைகீழாக போயிடுச்சுங்க. அவங்க கொடுத்த சாபம் இந்த மூன்று கோ மூன்று லட்சம் தமிழர்களுடைய சாபம், எண்பதா எட்டாயிரம் சீக்கியர்களுடைய சாபம், மூன்று கோடி நான்கு கோடி தெலுங்கருடைய சாபம் தான் இப்படி காங்கிரஸ் படுதொழில் புதைக்கப்பட்டது என்று நான் நினைக்கிறேன். காரணம், அந்த காங்கிரஸை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து பி வி நரசிம்மராவ் அவர்கள் பேச்சாளராக இருந்த சமயத்திலிருந்து நான் காங்கிரஸை ரிப்போர்ட் செய்திருக்கிறேன். Times of India, Indian Express, Dinamani போன்ற பத்திரிகைகளுக்கு, இந்தியன் எக்ஸ்பிரஸுக்கு நான் ரிப்போர்ட் செய்திருக்கேன். அப்பெல்லாம் காங்கிரஸ் போடும்போது எட்டு ரிப்போர்ட்டு தாங்க மொத்தமே இருந்தாங்க. இப்போதானே நானூறு ஐநூறு பேர் வந்திருக்காங்க தொலைக்காட்சிகளுக்கு, டிவியில். நான் இருந்து பணிபுரிந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரை குறைந்தது ஒரு இருபது வருடங்கள் தொலைக்காட்சி என்றால் தெரியவே தெரியாதுங்களே யாருக்குமே.
ம்.
ஸோ அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா சந்திரன், ஒரு காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டியது பலங்க. நீங்க கேட்ட கேள்வி உண்மைதான், யாரும் இல்லைங்கிற. அதை மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமரானதற்கு காரணம் காங்கிரஸ் செய்த அட்டூழியங்கள்னால் தான் செய்தார். ஒரே வார்த்தையில சொன்னார், காங்கிரஸ் முக்த் பாரத். அதுக்கு பண்ணி காமிச்சிட்டாங்களே சார். இனிமேல் காங்கிரஸ் தனியா ஆட்சி அமைப்பது என்பது சரித்திரத்தில் வரலாறில் முடியவே முடியாதுங்க என்னுடைய ரீதியில் பார்த்தீங்கன்னா. ஏங்க, இருநூத்தி ஐம்பது இருநூத்தி நாற்பது சீட்டு வாங்கியே காங்கிரஸ், அதாவது பாஜகவை திணற அடிக்கிறாங்க காங்கிரஸ்.
ம்.
இவங்க எண்பது சீட்டு தொண்ணூறு சீட்டு நூறு சீட்டை வச்சு நீ இவனை இப்படி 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 பண்ண நடக்குமா என்ன? மண்புழு நாகப்பாம்புன்னு நடிச்சுக்கிற மாதிரி இல்லை, சிவன் கோவில் மீது காக்கா உட்கார்ந்தா தன்னை பருந்து என்று கணித்துக் கொள்ளுமா? அதெல்லாம் பகற்கனவு தான்.
சார், இறுதியா இந்த டெல்லி பாலிடிக்ஸ் இறுதியான கேள்வி. இப்போ பிரியங்கா காந்தி முதல் முறை எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு இப்போ வந்திருக்காங்க. அவரும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? அவங்க நீங்க ராகுல் காந்தி, சோனியா காந்தி அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தா? ஏன்னா இது தமிழ்நாட்டில் இருக்கவங்க பிரியங்கா காந்தி ஸ்பீச் எல்லாம் கொஞ்சம் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காங்க. கனிமொழி கூட இந்த அம்பேத்கர் பிரச்சாரத்தின் போது பிரியங்கா காந்தி கூட இருக்கிற மாதிரி போட்டோஸ் எல்லாம் போட்டுருந்தாங்க. ஸோ பிரியங்கா காந்தி காந்தியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
முதன் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரியங்கா காந்தி வாழ்த்துக்கள், நன்றாக பேச ஆரம்பித்தார்கள். அவருடைய பாட்டியார் இந்திரா காந்தியினுடைய லோக்சபாயிலிருந்து நான் நேராக பார்த்து, அவருடைய தந்தை ராஜீவ் காந்தி, அவருடைய அம்மா தாய் சோனியா காந்தி, த பிரதர் ராகுல் காந்தி அனைவரும் இந்த ஒரு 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 முழுமையான முயற்சி பிரியங்கா காந்தியிடம் பார்க்க முடிகிறது. அவர்கள் எடுத்துக்கூடிய ஒரு ஒரு பேச்சுகள் மிகவும் இந்திரா காந்தியான ஒரு ஸ்டைலில் வராங்க, நிச்சயம் யாரும் இல்லைங்கிற. ஆனால் வயநாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த அம்மாவும் நிறைய எதிர்பார்த்தாங்க பொதுமக்கள் அந்த அம்மாட்டேருந்து. திருப்பி அதானே அதானே அவங்க அந்த அம்மாவை பேச ஆரம்பிச்சிருந்தா எல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சு. காங்கிரஸுடைய கொள்கை அதானி தானா ஒன்று. இரண்டாவது, நீங்க வயநாடை பத்தி பேசுறீங்க, யாரும் இல்லைன்னு சொல்லல. வயநாடை பத்தி தாங்கள் அந்த எம்பி பேசணும். அது ஏன் ராஜ் ராகுல் காந்தி எம்பியா இருந்தபோது ஏன் அமித்ஷாவை பார்க்கல அந்த வயநாடுக்கு போகணுன்னுட்டு? அவருக்கு இஷ்டமே கிடையாது போறதுக்கு, போடாங்கிறார். இந்த அம்மா வந்து எல்லா பாஜக மந்திரிகளிடம் நேர போறாங்க, பேசுறாங்க. அதில் ஒரு புது முயற்சியாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் சிலது முன்னேற்றங்கள் இருக்கும், பின்னேற்றங்கள் இருக்கும். படிப்படிப்படியாக காங்கிரசினுடைய ஒரு முக்கியத்துவம் இந்திய அரசியலில் குறைந்து கொண்டு வந்ததனால் பிரியங்கா காந்தியினுடைய முயற்சிகள் கூட வரவேற்கத்தக்கது என்று நாம் எடுத்துக்கொண்டாலும், என்னுடைய பார்வையில் பிரியங்கா காந்திக்கு இன்னும் ஆறு மாதங்கள் ஒரு வருடங்கள் டைம் கொடுத்தாதான் அவங்களுடைய உண்மையான ஒரு உணர்ச்சிகள் வெளிச்சத்திற்கு வரும் என்று என்னுடைய கருத்து. வாம்சி, நீல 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 புடவை கட்டின்னு போயினதுனால கனிமொழி வந்து பிரியங்கா காந்தி மாதிரியோ இல்லை பிரியங்கா காந்தி கனிமொழி மாதிரி ஆயிட முடியாது.
ஓகே சார், தமிழ்நாடு
ஒன்று வந்து டிஆர் பாலுனுடைய நிலைமை வேறாக இருக்கிறது, கனிமொழியினுடைய வேறாக இருக்கிறது. இந்த ஒன் நேஷன் ஒன் போன்ல டிஎம்கேனுடைய ஆட்டிடியூட் டபுளாக தானே இருக்குங்க. கனிமொழி வந்து எதிர்த்தாங்க, டிஆர் பாலு ஜேபிசி ஆதரித்து ஜேபிசியில் ஓட்டு போட்டுட்டு செல்வ கணபதியும் அந்த வில்சனையும் போட்டு விட்டாங்க அந்த ஜேபிசி. ஏங்க அது? ஆக பிரியங்கா காந்தி ஒரு நிலை எடுத்தாலும் திமுக தமிழ்நாடு பிரச்சனைகளை ஏன் திமுக முன்னெடுக்கவில்லை நாடாளுமன்றத்தில் என்பதுதான் என்னுடைய கேள்வி. நாற்பது எம்பிக்கள் எட்டு கோடி தமிழர்களுடைய அபிலாஷைகளையும் எண்ணங்களையும் எதிர்நோக்களையும் துரோகம் செய்து விட்டார்களோ என்ற அச்சம் கூட என் மனதில் வருகிறது. அவர்கள் குறிப்பிட்ட பார்வை, உதாரணத்திற்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு புது புது ஏர்போர்ட் வந்துடுச்சுங்க. தமிழ்நாட்டில் சென்னையில மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல எங்க அயல்நாடு விமானங்கள் தரை இறங்குவது கிடையாது. பெங்களூர்ல எல்லா பெங்களூர்ல அட்லாண்டா, அதுக்கப்புறமா வந்து லுஃப்தான்சா எல்லாம் அங்கேருந்து தமிழ்நாட்டில் எங்க அந்த பெரிய இன்ஜின் டபுள் வைட் ஏர்கிராஃப்ட் வந்து இறங்கிறதுக்கு வசதி இல்லை. அதை பற்றி ஏன் தமிழக எம்பிக்கள் போராடுவதில்லை? சீன கப்பல் காங்கேசன் துறையிலிருந்து வந்தபொழுது உளவு பார்த்ததை ஸ்ரீஹரிகோட்டாவையும் தமிழகத்தையும் அது பற்றி ஏன் எதிர்பார்க்கவில்லை?
திசநாயகி சமீபத்தில் இந்தியா வந்து வென்று சேர்ந்தாரே, அதை பற்றி ஏன் விளக்கம் கேட்கவில்லை? திசநாயகா தமிழகத்திற்கு செய்த துரோகம் என்று வைகோ அறிக்கை விட்டாரே, அவர் பேசுகிறாரே, ஏன் மற்ற திமுக எம்பிக்கள் பேசவில்லை? ஐயா வைகோக்கு எண்பது வயது பெரியவர், மூத்தவர், அவர் மரியாதை எனக்கு நான் வந்து நாற்பது வருஷம் அவர் தெரியும். என்ன லண்டனுக்கு அழைச்சிட்டு பிரபாகரனை பார்க்கும்போது நானும் கூட போயிருந்தேங்க. அந்த ரகசியத்தெல்லாம் இன்னைக்கு சொல்றேங்க உங்களுக்கு. லண்டன்ல ஒரு கான்ஃபரன்ஸ் இருந்த போது என்ன தான் வைகோ அழைச்சிட்டு போயிருந்தார். A P Venkatesan foreign secretary, P Upendra, நான், வி என் எல்லாம் போனாங்க ஒரே பிளேன்ல.
ம்.
அப்பேற்பட்ட வைகோ திசநாயக்க வந்ததை பற்றி கருப்பு கொடி காமிக்கணும்னு சொன்னார். பிரைம் மினிஸ்டர் கண்டு இங்க முப்பத்தொன்பது தமிழக எம்பிக்கள் என்ன மயிலுடைய ரோகங்களை எல்லாம் ஒரு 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 உத உணர்ச்சி பேசுகிறேன்.
ம்.
அவர்கள் ஒரு மயில் பீகாக் அதை தடவி விட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன பண்ணியிருந்தாங்க? அவங்களுக்கு பொறுப்பு கிடையாது.
ம்.
எட்டு கோடி தமிழர்கள் செய்தார்கள் என்றால் இப்ப பாருங்க, நீட்டு நீட்டாங்க, நீட்டை பற்றி பேசினாங்களே, இந்த வாட்டி ஒண்ணுமே பேசலையே, விட்டாங்களே.
ம்.
They should concentrate on that.
ஆமா.
Dissanayake வந்ததை, ஸ்ரீலங்கை அதிபர் வந்ததை கருப்பு கொடி காண்பித்திருக்க வேண்டும். நரேந்திர மோடிக்கு கருப்பு கொடி காமிச்சுங்களே, ஏன் திசநாயக்க காமிக்கவில்லை? அது மொத்தம் உறவா கொட்டாடவா?